இந்த கை அளவு இருக்குது பாருங்கள். கை அளவு எப்போதும் ஒரு ஆறு இன்ச்சு முடிவில் அஞ்சு டு ஆறு, அதாவது நீங்கள் ஆறு இன்ச்சுன்றது சரியான அளவு. இது ஒரு ஆறு இன்ச்சு உள்ள கையோட நீளம் தான் இது. இதனுடைய எண்டில் நம்மளுக்கு பாருங்கள் இது எவ்வளோ இருக்கோ பாருங்கள், கரெக்டாக ஆறரை. இந்த முடிவில் பாருங்கள் ஆறரை வருது. இந்த ஆறரை தான் உங்களுக்கு ஷோல்டராகவும் ஆம் உயரமாகவும் கரெக்டாக வரும். நீங்கள் எந்த ப்ளவுஸ் எந்த நம்பர் உள்ள ப்ளவுஸ் எடுத்தால் கூட நீங்கள் ஒரு முப்பத்தி நாலு எடுத்தீங்கன்னா அதனுடைய கை ஓரம் எவ்வளோ இருக்கோ, அதாவது கை ஓரம்னா நீட்டு கையாக இருக்கக்கூடாது, உங்களுக்கு வந்து ஒரு ஆறு இன்ச்சு இருக்கணும். ஆறு இன்ச்சு உள்ள ப்ளவுஸில் அஞ்சு டு ஆறு அதில் இருக்கிறது ஒன்றும் பெருசாக ஒன்றும் மாறிடாது. இதில் அஞ்சு டு ஆறில் இருக்கிற இந்த அகலம் கையோட சுற்றளவு நீங்கள் வேணால் ஒரு நாலு ப்ளவுஸ் எடுத்து செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக வரும். இந்த அளவு தான் உங்களுக்கு இந்த ஆம் உயரமும் வரும். அதையே நீங்கள் ஷோல்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே ஆறரை தான் ஷோல்டர். இது பழைய முறை, இது வந்து தப்பாகாது. நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் இதை வச்சு ஒரு நாலு ப்ளவுஸை டெஸ்ட் பண்ணி பாருங்கள் எப்படி வருதுன்றது. இதனுடைய ஓரம் தான் உங்களுக்கு ஆம் உயரமும் ஷோல்டரோட அகலமும் கரெக்டாக கிடைக்கும். இது அதுக்கு முன்னே பொதுவாக எடுக்கிற அளவு ப்ளவுஸை வச்சு எங்களுக்கு பொதுவாகவே இன்ச் டேப்பே யூஸ் பண்ணாமல் இதையே வச்சு மடித்து சரியாக இருந்தான்னு பார்க்குறதுக்கு இந்த கையோட சுற்றளவை வச்சு நாங்கள் பார்ப்போம். இப்படி ஷோல்டர் வச்சு பார்ப்போம், ஆமோட உயரத்தையும் கரெக்டாக வச்சு பார்ப்போம். அப்போ இந்த மூணு அளவுகளும் எங்களுக்கு ஒன்றா வந்ததுன்னா நாங்கள் மார்க் பண்ணி வெட்டிடுவோம். அப்போ
இதனுடைய ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதுக்குள்ளே பாருங்கள். நன்றி.